Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சே சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பிளான்ட்டுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான தண்டுகளையும் அதிகமான பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட ரோஸ் பிளான்ட் தான். பாருங்கள் எப்படி அடியிலிருந்து துளிர் அப்படி வச்சு எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். அந்த துளிர் எத்தனை பிரான்ச்சாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ரோஜா செடியிலையும் வந்து நிறைய துளிர்கள் வைக்கணும், எனக்கும் நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா இந்த கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ரோஸ் செடிக்கான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. ஜஸ்ட்டு அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் த கிளிக் பண்ணி வைக்கும்போது நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் எந்த நேரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம வீட்டில் வந்து ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுறதா, வீட்டில் அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஃபெர்டிலைசர் தான். அதை தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். வீட்டில் கிச்சனில் உள்ள பொருளை எடுத்தால் எங்கள் அம்மா திட்டுவாங்க, ஸோ நான் என்ன பண்ணுறது தெரியல. அந்த மாதிரி குட்டீஸ் கூட இந்த பொருளை வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்க அப்படின்னா மெக்னீஷியம், பாஸ்பரஸ், அயன், பொட்டாசியம் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால அதிகமான துளிர்கள் பிடிக்கும், அதுவும் ஸ்ட்ராங்கான துளிர்களாகவும் இருக்கும். பாஸ்பரஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான பூக்கள் எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். அப்படிங்கிறப்போ நமக்கு இது வந்து ஒரு ஆல் இன் ஒன் ஃபெர்டிலைசர் தான். ஸோ நமக்கு ஒரே இதில் வந்து ரெண்டு பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். நிறைய பூக்களும் வைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சியும் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால செடிகளில் ஏற்படுற இலைகள், இலைச்சுருள், அப்புறம் பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி பிரச்சனையில இருந்தும் உங்களுக்கு ஈஸியான ரிலீஃப் கிடைக்கும். சரி ஓகே, வாங்க என்னன்னு பார்க்கலாம். இதுதான் அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே பார்த்தோன்னே தெரியாது கண்டிப்பாக, அவ்வளோ மக்கிருச்சு. ஒன்றும் இல்லை, வெங்காயத்தோல் இருக்குல்ல அதுதான் நல்லா மக்கிருச்சு. ஜஸ்ட் ஒரு நல்ல ஒரு வாரமாக வந்து அப்படியே வந்து வாளியில் போட்டு வச்சாச்சு.
வாளியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு வாரத்துக்கு ஊற வச்சது தான் இது. இதை தான் இன்றைக்கி நம்ம வந்து செடிக்கு கொடுக்க போகிறோம். இதை நம்ம செடிக்கு கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா ஒரு வாரம் ஊற வச்சதுங்கிறதுனால அதை எக்ஸ்ட்ராவாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். நம்ம டைலூட் பண்ணி நல்லா ஊற வச்சு கொடுக்கும்போது அது நம்ம செடிக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நிறைய அப்படி புதிய புதிய துளிர்களை கொடுத்து சூப்பரான ஒரு க்ரோத்தை கொடுக்கும். சரி, ஓகே, வாங்க இதை வந்து எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து நிறைய நல்லா ஊறி இருக்கிறதுனால கொஞ்சமாக கொடுத்தாலே போதும். ஒரு லிட்டர் பக்கமே ஆட் பண்ணால் போதும். நிறைய ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே வினையாயிரும். நல்லா கலந்துட்டு இதை எடுத்து இப்போ நம்ம செடிக்கு கொடுக்கலாம். இதை நான் வந்து நேற்று தான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். மா நைட்டு தான் வந்து ரீபாட் பண்ணேன் இந்த செடியை. இதை ரீபாட் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். இப்படி வேர் வழியாகவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இலைகள் வழியாக நல்லா கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செடிகள் சூப்பரான க்ரோத்தை கொடுக்கும். எல்லா இலையிலையும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கணும். இந்த செடியும் வந்து முந்தா நாள் தான் ரீபாட் பண்ணேன். இது முந்தா நாள், இது நேற்று. இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபெர்டிலைசர். கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் திரும்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Okay, bye.